Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அவல் வச்சு ரொம்ப சிம்பிளான ஒரு சுவையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம சொன்னாதாங்க தெரியும் அவலில் செஞ்சதுனே அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். ஒரு 20 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது, வீட்டில் இருக்கிற பெரியவங்க டீ டைம் ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கப் அவலுக்கு அவல் எடுத்திருக்கேங்க. நான் சன்ன அவல் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த அவல் வேணால் எடுத்துக்கலாம். இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதை 2-3 டைம் நல்லா தண்ணி விட்டு நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி விட்டு நல்லா கழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி, ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம், எடுக்கிற அவலுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி மேலே அப்படி நான் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி தொளிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இந்த அவல் நல்லா சாஃப்டாக ஊறி வரணும். ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊறட்டும் பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துருக்கிறேங்க. அதில் காரத்துக்காக 4 வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இது கூடவே நல்லா பெரிய பல்லு பூண்டா ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒரு 10 பல் பூண்டு கூட சேர்த்துக்கலாங்க, நல்லா சுவையாக இருக்கும். தோல் நீக்கி இல்லை தோலோட எப்படி வேணால் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். விருப்பப்பட்டீங்கன்னா 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்காம அந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த அவல் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எடுத்து இந்த மாதிரி அழுத்தும் போது நல்லா அப்படியே மசியணும். இந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு ஊறினா தான் நம்ம அரைக்கும் போது நல்லா மையம் அரைப்பட்டு வரும். அதே மாதிரி நல்லா சுவையாக இருக்கும். அதே மாதிரி இந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சுட்டிங்கன்னா நீங்கள் கையில் மசிச்சு கூட எடுத்துக்கலாம். அடுத்ததான் இப்போ நம்ம ஏற்கனவே வரமிளகா, சீரகம், பூண்டெல்லாம் அரைச்சி வச்சுருந்த மிக்சர் ஜாரில் இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா அவல், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைக்கும் போது மிக்சி ரொம்ப தடுமாறுது, அரைக்க முடியல அப்படின்னா மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்க அவலையும் அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஊற வச்சுருந்த அவல் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து இந்த பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கீங்க. இப்போ எடுத்து ஓரமாக வச்சுருவோம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா எந்த கப்பில் அவல் எடுத்தனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கடலை மாவும் சேர்த்துக்கலாம், பொட்டு கடலை மாவும் சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவை ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுப்பட்டமான வரணும். கடலை மாவோட பச்சை வாசனை போய் நல்லா வறுப்பட்டமான அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணுங்க. கருகிடக்கூடாது. ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வறுத்து எடுத்தால் போதும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக அதே மாதிரி நல்லா வறுப்பட்ட மணம் வருது. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு அது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அவல் கூட கடலை மாவு நல்லா சூடாறினதுக்கப்புறமா இது கூட சேர்த்துக்கணும்.
சேர்த்துட்டு இது கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற அவலுக்கும் கடலை மாவுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வெண்ணெய்க்கு பதிலாக நெய்யும் சேர்த்துக்கலாம், இல்லை நல்லா சூடான எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து செய்யும்போது நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பேல் சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் கருப்பேலுக்கு பதிலாக வெள்ளை எள் சேர்த்துக்கலாம், இல்லை ஓமம் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சிட்டு எடுத்துக்கலாங்க. ஆரம்பத்தில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம அவலில் இருந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். கடலை மாவு அந்த அவல் இருக்க தண்ணியெல்லாம் இஞ்சினதுக்கு அப்புறமா தண்ணி பத்தலைனா மட்டும் கொஞ்சமாக தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னு எண்ணெய் அதிகமாக இழுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப வலுவலுன்னு கொலகொலன்னு இருக்கும். அதனால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்தனா போதும். இப்போ பாருங்க, நான் ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துனா. சேர்த்துட்டு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதுதான் நமக்கு கரெக்டான பக்குவம். ரொம்ப கொலகொலவோ இல்லை ரொம்ப கெட்டியாவோ பிசைஞ்சிடாதீங்க. அடுத்துதான் இப்போ ஒரு எண்ணெய் கவர் எடுத்துருக்குங்க. நீங்கள் எண்ணெய் கவருக்கு பதிலாக பட்டர் ஷீட் எடுத்துக்கலாம், வாழை இலை எடுத்துக்கலாம், இல்லை பூரி மனை அதில் கூட போட்டு தேய்ச்சிக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் கவரில் நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருந்த மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கலாங்க. சின்ன உருண்டை வச்சு நல்லா தட்டி விட்டுக்கலாம். ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி, சின்ன டிஃபன் பாக்ஸ் மூடியோ இல்லை பூரி தேய்க்கிற அந்த கட்டையோ அதை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் சின்ன டிஃபன் பாக்ஸ் மூடி வச்சு லைட்டாக அழுத்தி எடுத்தோம்னா நமக்கு தட்டை முறுக்கு மாதிரி இந்த ஷேப் வந்துடும். உங்களுக்கு தடுமணம் பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு திக்னஸாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இருக்கிற மாவு எல்லாத்தையுமே அதே மாதிரி சின்ன சின்ன தட்டைகளாக போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் பட்டன் தட்டையாக போட்டு எடுக்கிற மாதிரி இருந்தால் வாட்டர் can மூடி இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். இப்போ தட்டைகளாக தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஃபோக் ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டுறலாங்க. அப்போ எண்ணெய் அதிகமாக பிடிக்காது, நமக்கு சீக்கிரம் நல்லா வெந்து வந்து உள்ளே எல்லாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் இந்த மாதிரி நல்லா சூடாயிரணும். நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம தட்டி வச்சிருந்த தட்டை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா போடுங்க. ஃப்ளேம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப லோலையும் வச்சிட வேண்டாம், ரொம்ப ஹைலையும் வச்சிட வேண்டாம். இப்போ நம்ம சேர்த்துன தட்டை எல்லாமே நல்லா வெந்து மேலே எலும்பி வரும். அந்த மாதிரி எலும்பி வந்ததுக்கப்புறமா ஒரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போது நான் எடுத்திருக்க மாவு எல்லாமே தட்டை முறுக்கா மட்டும் போட போகிறது இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு முறுக்கு பிடியில் சேர்த்துட்டு முள் முறுக்காவும் போட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா செவந்து நல்லா அப்படியே மேலே எலும்பி வெந்து வந்திருக்கு. எண்ணெயோட சலசலப்பும் அடங்கிருச்சு. இது எடுத்துருவோம். இது எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையுமே நம்ம முள் முறுக்காக போட்டு எடுத்துக்கலாம். அது நம்ம விருப்பம் தான். நீங்கள் தட்டையாகவும் போட்டு எடுத்துக்கலாம், ரிப்பன் பக்கோடா மாதிரியும் போட்டு எடுக்கலாம், இல்லை நான் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி முள் முறுக்காவும் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அவல் தான் பிளிருக்கு ரொம்ப சிரமமாலாம் இருக்காது, ரொம்ப சுலபமாக ஈஸியாக வருங்க பிளியருக்கு. மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன்.
அதே மாதிரி இந்த முறுக்கு போட்டதுக்கப்புறமே உடனே கரண்டி வச்சு கிளறக்கூடாதுங்க. அது வெந்து மேலே அப்படியே எலும்பி வரும். வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான சுவையான aval murukku ரெடி ஆயிரும். நம்ம சொன்னாதான் தெரியும் இந்த அவலில் செஞ்சதுனே அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. இப்போ நல்ல பொன்னிறமாக வெந்து வந்துருச்சு. அதே மாதிரி எண்ணெயோட சலசலப்பு அடங்கிருச்சு. இதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நான் மிச்சம் இருக்க எல்லா மாவையும் தட்டை முறுக்காவும் முள் முறுக்காவும் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. பட்டர் சேர்த்துருக்கறனால சாஃப்டாக மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான முறுக்கு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.